சம்மதமே இறைவா, சம்மதமே தலைவா, உன் மாலையிலே ஒரு மலராகவும் பாலையிலே சிறு மணலாகவும் மாறிட சம்மதமே இறைவா, வாழ்ந்திட சம்மதமே. சம்மதமே இறைவா, தயங்கும் மனதுடைய நான் உனக்காகவே உன் பணிக்காகவே வாழ்ந்திட வரம் தருவாய். கருவாக என்னை நினைத்து உய கண்மணியாய் என்னை வளர்த்து கரமதிலே ஒரு பதித்து கருத்துடனே என்னை காக்கின்றாய். சம்மதமே இறைவா. ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எப்பயுமே ஏசப்பாவுடைய வார்த்தைகளுக்கு அக்செப்ட் பண்ணிவிட்டு அவருடைய வார்த்தைகளின்படி நான் நடப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு உறுதியான ஒரு பாடலோடு நம்ம இன்றைக்கி இந்த நாளை தொடங்கியிருக்கிறோம். அப்படி தானே குட்டீஸ்? நம்ம எல்லாருமே உண்மையிலேயே கடவுளுடைய பிள்ளைங்க தான். உண்மையிலேயே நம்ம அவருடைய பார்வையில் ரொம்ப ஒரு ப்ரீஷியஸான ஒரு கிஃப்டாக தான் ஏசப்பா நம்மளை ஒவ்வொருத்தவங்களையும் தனித்தனியாக ஏசப்பா நம்மளை பார்க்குறாங்க. நம்மளும் ஒன்றும் சும்மா சொல்லக்கூடாது. நமக்கும் ஏசப்பானா ரொம்ப பிடிக்கும். அவரோட வார்த்தைகளின்படி நடக்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும்னு எல்லா விஷயங்களையும் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மனசில் நினைப்போம். ஆனால் நம்மகிட்ட இருக்கிற ஒரு சின்ன மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நம்ம மனசில் நினைக்கிறத நம்ம செயல்படுத்துறதுக்கு நம்மக்கிட்ட என்ன இல்லை, அந்த தைரியம் இல்லை, இல்லை அதில் ஒரு அலட்சியம் காட்டிடுவோம், இல்லை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதை விட்டுருவோம். ஸோ அந்த விஷயத்தை தான் நம்ம என்ன பண்ணிக்கிடணும், கரெக்ட் பண்ணிக்கிடணும்னு இன்றைக்கி நமக்கு இந்த நாளில் வசனம் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம எல்லாருமே இப்படி தான். இப்போ நீங்களாம் ஒரு புது ஸ்கூலுக்கு போகிறீங்க அப்படின்னா அவங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைப்பாங்க. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதும்போது எவ்வளோ படித்து செஞ்சு எப்படியாவது அந்த ஸ்கூலுக்குள்ளே நம்ம போயிடணும், வேலைக்கு சாரி படிக்க போயிடணும், இல்லை வேலைக்காக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு புதுவாக ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னா அதுக்கு நம்ம ஸ்டார்டிங்கில் அவ்வளோ எஃபர்ட் போடுவோம். ஒன்ஸ் நம்ம அந்த இடத்துக்குள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் நம்ம அதே மாதிரியான எஃபர்ட்டை அந்த விஷயத்தில் காட்டுறோமா, உண்மையிலேயே அந்த விஷயத்துக்கு நம்ம உண்மையாக இருக்கிறோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதே தான் நம்ம ஏசப்பாவிடத்துலையும்.
அவருடைய பிள்ளையா ஆகிறதுக்கு நம்ம தொடக்க காலத்தில் என்னென்ன காரியங்கள் பண்ணியிருப்போம் யோசிச்சு பாருங்கள். அவருக்கு அவ்வளோ செல்ல பிள்ளைகளாக இருந்திருப்போம். ஒன்ஸ் அவருடைய பிளெஸ்ஸிங்ஸை, அவருடைய ஆசீர்வாதத்தை, அவருடைய நிறைவான அந்த வாழ்க்கையை நம்ம பெற ஆரம்பித்த உடனே அப்படியே அதில் நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிடறோம், மிதக்க ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் அதுக்கப்புறமா அவருடைய வார்த்தைகளை கடைப்பிடிக்கிறதோ இல்லை அவருக்கு பயந்து செயல்படுறதோ இந்த மாதிரி எந்த காரியமும் கிடையாது. அவர் டீலில் விட்டுட்டு அவர் கொடுத்த ஆசீர்வாதங்களை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ணிடணும், நம்ம என்ஜாய் பண்ணிடணும்னு நம்ம நினைக்கிறோம். ஸோ அதுதான் குட்டீஸ் ரொம்ப பெரிய தப்பு. நம்ம பைபிளில் நிறைய பேரை இன்றைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், அவங்களோட கேரக்டர்ஸை நம்ம வந்து படிச்சிட்ருக்கிறோம். ஆபிரகாமாக இருக்கட்டும், ஈசாக்கா இருக்கட்டும், அல்லது மோசேவாக இருக்கட்டும், டேனியலாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருமே நம்மளை மாதிரி அழைக்கப்பட்டவங்க தான். அப்படி ஆனால் அவங்க உள்ளே போனதுக்கப்புறமும் கூட அந்த சூழ்நிலை எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் கூட அவங்க கடைசி வரைக்கும் என்ன பண்ணாங்க, உறுதியாக இப்போ நம்ம வந்திருக்க இடம், நம்மளை அழைத்தவர் யார், நம்ம என்ன நோக்கத்துக்காக வந்திருக்கோம், இந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையிலிருந்தும் அவங்க விட்டு விலகாமல் அவங்க அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்களாம் குட்டீஸ். அதனால தான் அவங்க இந்த நாள்லையும் கூட அவங்க எப்போ வாழ்ந்தாங்க, ஆனால் இப்பயும் கூட நம்ம அவங்கள ரோல் மாடலாக எடுத்து இருக்கிறோம் அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை நமக்கு வந்து அவ்வளோ பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குது. அப்போது இப்போ நமக்கு அடுத்து வர்ற ஜென்ரேஷனுக்கு நம்ம என்ன சொல்லித்தர போகிறோம்? இல்லை பரவாயில்ல, நீ ஃபஸ்ட்டு வந்து கடவுள் கடவுள்னு சொல்லிக்கலாம், அதுக்கடுத்து உள்ளே வந்து அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ்க்கு எல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் நீ அவரை விட்டுட்டு அந்த பிளெஸ்ஸிங்ஸோடு என்ஜாய் பண்ணலாம்னு நம்ம சொல்லித்தர போகிறோமா? இல்லை ஒன்ஸ் நம்ம அவருடைய பிள்ளை ஆயிட்டோம் அப்படின்னா என்ன சூழ்நிலை வந்தாலும் கூட அவரை விட்டு கொடுக்காம நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிற அந்த உண்மையான பழக்கத்தை நம்ம சொல்லித்தர போகிறோமா? ஸோ இந்த நாளில் அதை நினைவுபடுத்துகிற விதமாக தான் திருப்பாடல் 51:10 படியாம், இறைவனே தூய்மையான இருதயத்தை என்னில் படைத்து நிலையான ஆவியை எனக்குள் புதுப்பியும் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. நம்ம எல்லா இடத்துலையும் ஏசப்பா ஆல்ரெடி தூய்மையான ஒரு நிறைவான இருதயத்தை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதில் நிலையான ஆவி நமக்குள்ளே இல்லை அப்படிங்கிறனால தான் நம்ம ஒரு சில நேரம் நம்ம கடவுளுக்கு நம்ம பொதுவாகவும், ஒரு சில நேரம் இந்த உலகப்புறமான காரியங்கள் மேலே சந்தோஷமாகவும் நம்ம இருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே என்ன பண்ணணும், அந்த இருதயத்தை நிலையான ஆவியால் நம்ம நிரப்பி எப்பயும் அவர் மேலே நம்ம சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு மனநிலை நம்மளிடத்துல இருக்கணும் குட்டீஸ். ஸோ அதுதான் நம்ம லைஃபுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த நாளில் நம்ம அப்படி ஒரு விஷயத்தை ஏற்றுக்குவோம். கண்டிப்பாக ஏசப்பா நம்மளை நிறைவான பாதையை நோக்கி நடத்துவாங்க. இதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனை மட்டுமாய் எங்களை பலப்படுத்தி பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறீங்க. இந்த நேரத்துலையும் கூட எங்களுடைய இருதயத்தில் நீர் கொடுத்திருக்கிற நிலையான ஆவிக்காக நன்றி. உம்முடைய சித்தத்தின்படி என்ன நடக்க எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. ஆமென்.